அதாவது கவர்மெண்டி அதாவது கவர்மெண்ட்டுடைய ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவன் வரா அப்படின்னா தலைவர் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரலாம் கிடையாது பத்தாயிரம் பேர் சொல்லுவோம் பேர் வருவோம் பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்ட் கடமை அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க அந்த கடமை நீங்க தவறிட்டீங்க உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர் எங்க எஸ்பி எங்க டிஐஜி எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்களா அங்க இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்த்திக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல அப்ப கவர்மெண்ட் ஏன் இந்த ஸ்டண்ட் யார் உள்ள வந்தது ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளு முள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு ஏ செருப்ப நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்கள செருப்பு வந்து விழுதுன்ட்டு அப்ப அவனை அடிச்சவன செருப்பு அடிச்சவன உங்களால விஷுவல் பண்ண முடியல

சேஜ் போட்டு சண்டை போடுங்க மக்கள்கிட்ட ஏங்க காட்டுறீங்க தமிழக மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க வழக்கறிஞர் எங்களுக்கு எங்களோட ஆதங்கம் நீங்க மக்கள்கிட்ட காட்டுறதா மக்களை ஏங்க கொலை வழி ஆக்குறீங்க இதுல ஒரு மண்ணாங்கட்டி கேம்பெயினிங் வேற அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல் ஸ்டண்ட்டு காட்டுறாரு என்ன ஏது ஆம்புலன்ஸ் திமுக போட்டிருக்கீங்க இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு ஏன் மக்கள்ல பைத்திய தமிழக மக்கள்ல பைத்திய என்ன நினைக்கிறீங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க எங்கெங்க பேரிகாட்ஸ் எங்க எங்கெங்க போலீஸ் இன்னைக்கு சீஎம் போறோன்னா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்களா ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே சொல்லுங்க கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் வளர்றான்னா மக்களுக்காக வளர்றான்னா நீங்க என்ன பண்ணணும் பொலிட்டிக்கலா ஜெயிக்க பாக்கணும் ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்குங்க ஒருத்தன் அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கீங்க எதுக்கு உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ் வழக்கறிஞ்சல கொதிச்சு போயிருக்கிறோம் Thank you.